Thalaivar 171 படம் பற்றிய ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் தலைவர் ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் தலைவர் பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். Thalaivar 171 படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. அதாவது தலைவரோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்ததுலேருந்தே எல்லாரும் ஃபயராக இருக்காங்க. அதுவும் தலைவரோட ரசிகர்களெல்லாம் என்னமோ 2 கிலோ பூஸ்ட்டை ஒட்டுக்கா சாப்பிட்ட மாதிரி பயங்கர எனர்ஜியில் இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ரொம்பவே வெறித்தனமாக இருக்குது. ஸோ இதுவே இவ்வளோ வெறித்தனமாக போயிட்டுருக்கிற இந்த வேளையில் 22ஆம் தேதி இந்த படத்தோட டைட்டில் என்ன அப்படிங்கிறத ரிவீல் பண்ண போகிறாங்க. அதற்கு முன்னதாக இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான நடிகர் நடிக்கப் போகிறார் அப்படிங்கிற தகவலும் சோசியல் மீடியாக்களில் வெளியாகுது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரன்வீர் சிங். பாலிவுட் ஆக்டர் ரன்வீர் சிங் இந்த படத்தில் ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. Thalaivar 171 படத்தை வந்து பேன் இண்டியா படமாக தான் எடுக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களையுமே கவர் பண்ணும் விதமாக இந்த படத்தை வந்து எடுக்க இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பேன் இண்டியா படம் அப்படிங்கும்போது பாலிவுட்டில் ஒரு மிகப்பெரிய ரீச் இருந்தால் மட்டும்தான் அது வந்து இமாலய வெற்றி பெற முடியும். அதாவது நார்மலாக இப்போ ஜெயிலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட 650 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் பாலிவுட்டில் வந்து அந்த படம் அதிகமான இடங்களில் ரிலீஸ் ஆகலை. அப்படி இருந்துமே அந்த படம் வந்து 650 கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு. இதே பாலிவுட்லேயும் அந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னும் மிகப்பெரிய ரீச் கிடச்சிருந்தது அப்படின்னா 1000 கோடிக்கு மேலே அசால்ட்டாக அடிச்சிருக்கும். ஸோ Thalaivar 171 படம் வந்து தமிழ் சினிமாவோட முதல் 1000 கோடி படமாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே அடித்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தயாரிப்பாளர் திருச்சி ஸ்ரீதர்லாம் 2500 கோடி கூட வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்குது. இந்த படம் வந்து கண்டிப்பாக இதற்கு முந்தைய எல்லா ரெக்கார்ட்ஸுகளையுமே உடைத்தெறியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.